ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே. ஆலி படுக்கை கொண்டோனின் அருமை மருகாடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வாடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே. வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவனே, ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே. ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வைர கயிறுமிட்டு கூடிடும் அடியார் பாராட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பால் உயர்ந்தே வாழ்ந்திடவே. வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. முன்னே பின்னே சென்றாலும் முளையில் ஒன்றி நின்றிடுமே. என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை சுற்றியதே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. குன்ற குடியாயமை காக்கும் குன்ற குடியின் வேலவனே, கண்ணே மணியே கதிர்வேலா கவினார் ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மன்னகம் சுற்றும் மயிலேறி மேதகு சேவர் கொடியாட ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. கொண்டிடும் காதல் உணர்வோடு கனிந்த நெஞ்ச தூஞ்சலிலே அன்புடனேறி மீதமர்ந்தே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கே உன்னால் வழியும் தெரிந்துயர ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆரடி நெடிந்தாம் உருவுடனே அடியார் பக்தி உருவேற்ற பேரருள் கொண்டாய் பெரும்பேடா பிள்ளைகள் நல்வினை போக்கிடவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வாருளை தந்திடுவாய். ஆரிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஐயா முருகா ஆடுகவே. அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே. தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே. கண்திறந்து என்னை நீயும் காத்தருள வேண்டுமையா. கண்திறந்து என்னை நீயும் காத்தருள வேண்டுமையா. அழகு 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 நம் முருகன் அழகு.
அழகு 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 அவன் கருணை அழகு. உன்னையே நம்பி வந்தேன் உள்ளுருகி பாடி வந்தேன். உன்னையே நம்பி வந்தேன் உள்ளுருகி பாடி வந்தேன். உன் கோயில் நாடி வந்தேன் உன் அருளை தேடி வந்தேன். உன் கோயில் நாடி வந்தேன் உன் அருளை தேடி வந்தேன். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன். கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன். கால்நடையாய் நடந்து வந்தேன் கவலைகளை மறந்து வந்தேன். கால்நடையாய் நடந்து வந்தேன் கவலைகளை மறந்து வந்தேன். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. பால் குடத்தை ஏந்தி வந்தேன் பாத வழி மறந்து வந்தேன். பால் குடத்தை ஏந்தி வந்தேன் பாத வழி மறந்து வந்தேன். கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தேன். கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தேன். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. வேலோடு நடந்து வந்தேன் வேதனையை மறந்து வந்தேன். வேலோடு நடந்து வந்தேன் வேதனையை மறந்து வந்தேன். வேலா உன் பாதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தேன். வேலா உன் பாதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தேன். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. அருளாடி உருவினிலே ஆறு முகா வந்திடுவாய். அருளாடி உருவினிலே ஆறு முகா வந்திடுவாய். ஆறு கால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். ஆறு கால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு.
அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை, அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை ஆண்டவனே உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன். ஆண்டவனே உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. எந்த உயிர் காவலனே எங்கும் நிறை வேலவனே, எந்த உயிர் காவலனே எங்கும் நிறை வேலவனே, என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய். என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் குடத்தை, அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் குடத்தை அன்புடனே ஏற்றுக்கொள்வாய் அடியவர்க்கு வரமளிப்பாய். அன்புடனே ஏற்றுக்கொள்வாய் அடியவர்க்கு வரமளிப்பாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனி வேலா, சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனி வேலா. கண் திறந்து என்னை நீயும் காத்தருள வேணுமையா, கண் திறந்து என்னை நீயும் காத்தருள வேணுமையா. அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு, அழகு கருணை அழகு.